நவம்பர் மாதம் 29ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை ஒரு நாளும் மறவாமல் இருக்கிறவரே, கண்ணின் மணி போல் எங்களை பாதுகாக்கிறவரே, அப்பா, இந்த நாள் முழுவதும் எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எங்களை உம்முடைய கண்ணின் மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறீர். எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறீர். எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றி சூழ்ந்து நின்று பாதுகாத்திருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. செல்லும் இடமெல்லாம் சந்திக்கும் மனிதர்கள் எல்லாம் உம்முடைய தூதர்களை அப்பா எங்களுக்கு காவலாக அனுப்பி நாங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து முடித்து, நாங்கள் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கே எங்களை நடத்தி சென்று இந்த நாளுக்குரிய எல்லா கடமைகளையும் நிறைவேற்றி முடிக்கத்தக்கதான ஆற்றலையும் பலனையும் நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நாங்கள் கையிட்டு செய்த வேலைகள் எல்லாம் உம்முடைய பிரசன்னம் வெளிப்பட்டதற்காக நன்றி. சந்தித்த மனிதர்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றி, அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி, எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றி, ஆபிரகாமின் ஆசீர்வாதம், ஈசாக்கின் ஆசீர்வாதம், யாக்கோபின் ஆசீர்வாதம் எங்களுக்கு நிலைத்திருக்கபடி செய்தமையால் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, தீங்கு எதுவும் உனக்கு நேரிடாது என்ற வார்த்தையின் பிரகாரமாகவே அப்பா எந்த ஒரு ஆபத்தும் விபத்தும் தீங்கும் எங்களை அணுகாமல், எங்கள் குடும்பத்தை நெருங்காமல், எங்களை சுற்றிலும் இரத்த கோட்டை வைத்து உம்முடைய அக்கினி கோட்டை வைத்து எங்களை பாதுகாத்து கொண்டீரையா. எதிலுமே குறைபடாமல், சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் உம்மை தேடுகிற எங்களுக்கு எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி ஐயா. நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், உயர்த்தி பாடுகிறோம். விண்ணகத்தில் வீற்றிருக்கிறவரை, சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தை, சகலத்தையும் புதிதாக்குகிறவரை, மரணத்தை ஜெயித்தவரை, எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்த மகிமையும் ஆராதனைக்கும் உரிய தகப்பனை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். அப்பா, நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் அப்பா நாங்கள் ஒரு குடும்பமாய் இணைந்து உம்மை துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா ஆராதனை பலி, எல்லா துதி பலி, எல்லா புகழ்ச்சி பலி, எல்லா நன்றி பலிகளோடும் இணைந்து நாங்களும் ஒரு குடும்பமாய் உம்மை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகள் பெற்றுக்கொண்ட சகல விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் கூட நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து இந்த வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். பேசும் தெய்வமாக எங்களுக்கு உணர்த்துகின்றீர். ஆமாண்டவரே, அப்பா, இந்த நாளிலும் கூட இது உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் உம்முடைய வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழியவே மாட்டாய் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, தொடக்க காலம் முதலே உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. வார்த்தையான நீர் மனு உருவானீர், வார்த்தையான கடவுளாகிய நீர் எங்கள் மத்தியில அப்பா ஒரு சிறு குழந்தை வடிவில் அவதரித்தீர் ஆண்டவரே. அப்பா, நீர் வார்த்தையானவர், நீர் கட்டளையிட உம்முடைய வார்த்தையினால் எல்லாம் உண்டானது. ஒளி உண்டாகுக என்றீர், விண்ணகம் உண்டாக என்றீர், கடல் தரை மணல் பரப்பு எல்லாம் உண்டாக என்று சொல்லி உலகில் இருக்கிற யாவற்றையும் உம்முடைய ஒரு வார்த்தையினால் அப்பா நீர் உண்டாக்கினீர் ஆண்டவரே. அப்பா, வார்த்தையான நீர் உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்கள் கண்கள் காணும்படி, இதோ நாங்கள் எங்களுடைய இருதயத்தால் உணர்ந்து கொள்ளும்படி எங்களுடைய மத்தியிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வல்லமை செயலாற்றுகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை அனுப்பி நீர் எங்களை சுகப்படுத்துகிற தெய்வமாயிருக்கிறீர். உம்முடைய வார்த்தை எங்களை புதுப்பிக்கதாயிருக்கிறது. உம்முடைய வார்த்தை எங்களை தூய்மைப்படுத்துகிற வல்லமை கொண்டதாயிருக்கிறது. உம்முடைய வார்த்தை எங்களை கண்டித்து திருத்துகிறது. உம்முடைய வார்த்தை எங்களை நல்வழிப்படுத்துகிறது, எங்களை நெறிப்படுத்துகிறது. அப்பா, எங்களை சோர்ந்து போயிருக்கிற நேரங்களிலெல்லாம் எங்களை பலப்படுத்தி, எங்களை திடப்படுத்தி, எங்களை தூக்கி நிறுத்துகின்றது. நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுத்து எங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சமாகும் தீபமாகவும் வருகிறது. ஆமாண்டவரே, இப்படி எல்லாம் உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்க்கைக்கு எல்லாமாயிருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் இறுக பற்றி பிடித்து கொண்டு, உம்முடைய வாக்குத்தத்தத்தை நாங்கள் இறுக பற்றி பிடித்து கொண்டு, அந்த வாக்குத்தத்தத்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் நாங்கள் சுதந்திரித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தை நிலைத்திருக்க, இந்த வார்த்தை எங்களுக்குள்ள குடிகொண்டு இந்த வார்த்தையின் பலனை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறேன். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கு மகளுக்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் அநேக நேரம் இந்த வார்த்தையை வாசிக்க மறந்து விடுகிறோம், தியானிக்க மறந்து விடுகிறோம், வாழ்வாக்க மறந்து விடுகிறோம். அநேக வழிகளில் இந்த வார்த்தை எங்களை தேடி வருகிறது. நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், எங்களுடைய இருதயத்தோடு கூட நீர் உறவாடுகிறீர். உம்முடைய வார்த்தையின் வல்லமையை எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறீர். எங்களுடைய அகக்கண்கள் அநேக நேரம் மூடிப்போய், எங்களுடைய அகக்கண்கள் அநேக நேரம் அடைக்கப்பட்டு உம்முடைய வல்லமை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியாதபடிக்கு, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியாதபடிக்கு, எப்பக்கமும் எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை நாங்களே அடைத்து விடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல அப்பா மீண்டும் ஒரு விசை உம்முடைய வார்த்தையின் மீதான வாஞ்சையை நாங்கள் அதிகரிக்க எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, அநேக நேரம் இந்த உலகத்திற்குரிய காரியங்களை அறிந்து கொள்ள விரும்புகிற நாங்கள், உலகத்திற்குரிய ஞானத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நாங்கள், இதோ உம்முடைய வார்த்தையின் ஞானத்தை, உம்முடைய வார்த்தையில் உள்ள அப்பா வெளிச்சத்தை, உம்முடைய வார்த்தையில் உள்ள ரகசியங்களை அறிந்து கொள்ள நாங்கள் முற்படுவதில்லை. அப்பா, நாங்கள் எந்த ஒரு முயற்சியும் எடுப்பதில்லை. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாயத்தையும் உம்முடைய வல்லமையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்னுமாய் நாங்கள் உம்மை கிட்டி சேர, இன்னுமாய் நாங்கள் உம்மை அன்பு செய்ய, இன்னுமாய் நாங்கள் உம்முடைய ஆவியில் வளர, இன்னுமாய் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்தில் வளர இந்த வார்த்தையான உம்முடைய உணவு, வார்த்தையான உணவு எங்களுக்கு எவ்வளவு அவசியமா இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையான விதை எங்களுடைய உள்ளத்தில் விதைக்கப்படுகிறது ஆண்டவரே. அப்பா, ஐயோ சத்ருவானவன் அந்த விதைகளை திருடி கொண்டு போய்விடுகிறான். அப்ப அநேக நேரம் இந்த வார்த்தையான விதையானது முட்செடிகளுக்கு நடுவே விழுந்த விதை போல, பாறைகளுக்கு இடையே நடந்த விதை போல, பாதையோரம் விழுந்த விதை போல இதோ விழுந்து விடுகிறது ஆண்டவரே. அநேக உலக மாயைகளும் உலக கவலைகளும் உலகத்திற்குரிய போராட்டங்களும் இந்த வார்த்தையானது எங்களுக்குள்ள கனிகராதபடிக்கு, பலன் கொடுக்க முடியாதபடிக்கு அப்பா திருடி எங்களுடைய மன சமாதானத்தை குலைத்து எங்களுடைய குடும்ப ஆசீர்வாதத்தை இழக்கச் செய்கிறது. இந்த வார்த்தையின் வல்லமை உணர முடியாமல் போய்விடுகிறது. இந்த ஜெப வேளையில இந்த வார்த்தையின் வல்லமைக்கு எங்களை அர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. வார்த்தை எங்களை புதுப்பிப்பதாக, வார்த்தை எங்களை தூய்மைப்படுத்துவதாக, வார்த்தை எங்களை திடப்படுத்துவதாக, எங்களை நெறிப்படுத்துவதாக, நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி தருவதாக எங்களை அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய ரத்தத்தின் வல்லமைக்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு, உம்முடைய தூய ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசன்னம் எங்களை பலப்படுத்தட்டும், எங்களை திடப்படுத்தட்டும், எங்களை ஆற்றுப்படுத்தட்டும், எங்களை தேற்றுப்படுத்தட்டும். உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் பாவமும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளும் எங்களை அணுகாதபடிக்கு, எங்களை நெருங்காதபடிக்கு உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டை, உம்முடைய வார்த்தையின் வல்லமையான கோட்டை, உம்முடைய தூய ஆவியனுடைய அக்கினி நெருப்பு எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் மூடி முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்ளட்டும். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஜெப ஆவி ஊற்றப்படுவதாக, அன்பின் ஆவி ஊற்றப்படுவதாக, பரிசுத்தத்திற்கான வாஞ்சை ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஊற்றப்படுவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உலகமோ உலகத்திற்குரியவைகளோ பாவமோ பாவத்திற்கு ஏதுவானவைகளோ எங்களை அணுகாதபடிக்கு அப்பா எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய